ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். உங்கள் ராசிநாதன் புதன் அஸ்தம நிலையிலேருந்து வெளியே வந்துட்டாருங்க. பெரிய விஷயம். புதன் வந்து உங்கள் ராசிக்கு 1 10 கூடையவன். ராசிநாதன் அவர் தான். உங்கள் உடல் மனதுக்கு சொந்தக்காரர். அதுபோல் கர்மஸ்தானாதிபதி. நீங்கள் செய்கிற காரியத்துக்கு அவர் தான் பொறுப்பாளர். அவர் வந்து அஸ்தம நிலையிலேருந்து வெளியே வந்துட்டார். பொதுவாக புதன் வர்றதுக்கு 3 to 4 தடவை அஸ்தமனம் அடைவார். இந்த வருடம் தமிழ் வருடம் அவர் வந்து அஸ்தமனம் அடைஞ்சார். சித்திரை மாதத்தில் ஒன்று, இப்போ அதுக்கடுத்து அடைஞ்சிருக்கிறாரு. சரியா? இப்போ அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வந்துட்டார். அஸ்தமன நிவர்த்தி அடைஞ்சிட்டார். ஓகே, இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உதயம் ஆயிட்டார். புதன் வந்து உதயம் ஆயிட்டார். ஆனி 11ஆம் தேதி உதயம் ஆயிட்டார். ஆனி 11 என்ன, 25ஆம் தேதியே 25/6/2024 உதயம் ஆயிட்டார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து வக்கரம் அடைவார். அதுக்குன்னு நாள் இருக்குது. சரியா? வக்கரம் வந்து ஆடி 11ஆம் தேதி ஆடி 21ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. இன்னும் நாள் இருக்குது, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது. சரியா? இன்னும் 40 நாட்கள் இருக்குது. சரி நேயர்களே, இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. இடைப்பட்ட காலகட்டத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு ராசிநாதன். இது வந்து மொதல் சுற்று நல்லா இருக்குது. பிள்ளையார் சுழி நல்லா இருக்குது. என்றைக்குமே ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்கணும். ஏன்னா புதனை வந்து அடிக்கடி அஸ்தமனம் வக்கரம் அடைவார் சூரியனால். அதை வந்து மாற்ற முடியாது. இயற்கை நியதி. கன்னி ராசிக்கு அது ஒரு அமைப்பு. ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரம் அடைஞ்சவங்களுக்கு வக்கரம் அடையும் போது நல்லாயிருக்கும் பலன்கள். அவர் ஜனன ஜாதகத்தில் வக்கரம் அடைஞ்சிருந்தாருன்னா அவர் வக்கரம் அடையும் போது நல்ல பலன்களை கொடுப்பார். சரி, இப்போதைக்கு இயல்பு நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு கடகத்துக்கு. அதுவும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கூடுதலாக உங்கள் ராசிக்கு 4 7 குடைவன் சுகஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, மற்ற அமைப்பை கொடுக்குறவர், நல்ல இணக்கத்தை கொடுக்குறவர் யார்? குரு பகவான். அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. சுபவர்க்கம் ரோகிணி 2ஆம் பாதம் எடுத்திருக்கிறாரு. இன்றைக்கி தான் எடுத்திருக்கிறாரு. 26/6/2024 ஆனி 13 வியாழக்கிழமை எடுத்திருக்கிறாரு. இன்னிலிருந்து 12/7/2024, அதாவது ஆனி 28ஆம் தேதி வரைக்கும் சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. வெள்ளிக்கிழமை வரைக்கும், ஆனி 28 வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இங்கிலீஷ் டேட்டில் சொன்னோம்னா 26/6/2024 to 12/7/2024. இதெல்லாம் பஞ்சாங்கத்தில் இருக்குது. பஞ்சாங்கத்தை பார்க்குற ஜோசியருக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு முக்கியமான நிகழ்வு. கிரகங்கள் வந்து சுபச்சாரம் எடுக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டின் வழியாக கொடுக்கும். எந்த சாரத்தை எடுத்திருக்கோ அந்த சாரத்தின் வழியாக கொடுக்கும். இப்போ கன்னிராசிக்கு சந்திரன் 11 கூடியவர், லாபஸ்தானாதிபதி, லாபத்தை கொடுப்பார். குரு கொடுப்பார். குரு எத்தனை கூடியவர்? 4 7 கூடியவர். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். விவசாயத்தில் வந்து பயிர் பச்சை போட்டுருக்கிறவங்க, காய்கறி தோட்டம் போட்டிருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்லா இருக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். வேளாண் விளைபொருள் நல்லபடியாக உற்பத்தி ஆகும். காய்கறிகள் நல்ல ரேட்டுக்கு போகும். மார்க்கெட்டுக்கு ரேட்டுக்கு போகும். காய்கறிகள், பழங்கள், தோட்டம் துறவு வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மகசூல் நல்லாயிருக்கும். ஏற்கனவே விளைந்த பொருட்களும் நல்ல மார்க்கெட்டில் விலைக்கு போகும். சரி, அதெல்லாம் செய்வார். ஏன்னா குரு தனகாரன் அல்லவா, காசை கொடுக்கணுமே. எப்படி கொடுப்பார்னா அந்த வேலையின் மூலியமாக கொடுப்பார், எந்த தொழில் மூலியமாக கொடுப்பார். அந்த தொழில் அந்த வேலை என்னன்னு சொல்கிறது தான் ஜோதிடம். சந்திரன் சம்மந்தப்படுறாரு. சந்திரன் 11 கூடையவன். ஸோ குருவும் சந்திரனும் 11ஆம் உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவர்கள். குரு 11 கூடிய சந்திர சாரத்தில் 9ஆம் இடத்துல இருக்குது. நல்ல அமைப்பு. 4 7 9 11 அருமையான அமைப்பு. இந்த கூட்டணியில் வருது, நல்ல அமைப்பாக இருக்குது. அடுத்து வருகின்ற ஒரு 18 நாட்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். 26/6/2024 சரியா நல்லா இருக்கும். ஆணி 13ஆம் தேதியிலிருந்து நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. குரு வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாருங்க. ஏற்கனவே குரு பார்வை ராசிக்கு இருக்குது. சந்திர சாரத்தில் எடுத்திருக்கிறாரு. மூத்த சகோதர வழியிலேருந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வசதி கிடைக்கும். உங்கள் உடன் பிறந்த அக்கா, அக்கானே சொல்லலாம், ஏன்னா சந்திரன் பெண்ணு தானே. மூத்த சகோதரி அக்கா, அக்கா வழியில் பணம் கிடைக்கும். அக்காவோட உதவி இருக்கும். அதுபோக வந்து குரு 4 குடைவன், தாயார் வழியிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா சந்திரனும் ஒரு மாதூர் காரகம் தானே, தாயை குறிக்கிறவர் தானே. தாய் வழியில் உங்களுக்கு நல்ல உதவி இருக்கும். தாய் வழி உறவுகள் நல்லபடியாக இருக்கும். தாய் வழி உறவு மூலிமா நல்ல உதவி கிடைக்கும். விவசாயத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். வண்டி வாகனம் நல்லபடியாக இருக்கும். வண்டி வாகனத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, லோன் கொடுக்குறவங்க, வட்டி கொடுக்குறவங்க நல்லாயிருக்கும். சில பேர் கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் வந்து தனியார்லேயும் கொடுக்குறாங்க, அரசுலேயும் கொடுக்குது. அப்படி அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், அது போக வந்து இந்த சர்வீஸ் ரூம்லாம் வச்சுருக்கிறாங்களே, ஹோண்டா நிறையா இருக்குது. இன்றைக்கி டூ வீலருக்கு இருக்குது, காருக்கு இருக்குது. சர்வீஸ் ரூமு, லோன் கொடுக்குறது, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, அது ரீட்டெயிலாக இருந்தாலும் சரி, ஹோல்சேலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். மார்க்கெட்டிங்கு அது சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடம். அதுபோல் கால்நடை வளர்ப்பாளருக்கு நல்லாயிருக்கும். கால்நடை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பண்ணை தொழில் வச்சுருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக பார்க்கப்படும். இறால் பண்ணை, மீன் பண்ணை, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சந்திரன் ஒரு நீர்க்கரகம் அல்லவா, நீர் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். தண்ணி can supply பண்ணுறவங்க, மார்க்கெட்டில் மண்டி வச்சுருக்கிறவங்க, மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி தான் கன்னிராசியில் வந்து எல்லாருக்குமே எல்லா நேரத்துலையும் நல்லா இருக்காது. ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு சில நேரத்தில் நல்லாயிருக்கும். ஒரு மாதத்தில் ஒரு 10 நாள் நல்லாயிருக்கும், 15 நாள் நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கு மற்ற நேரத்தில் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பலன்கள் வராது. அதை பிரித்து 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 பார்க்கணும், பிரித்து பிரித்து பார்க்கணும். எப்படி நம்ம படிக்கும்போது சப்ஜெக்டை பிரித்து வச்சுருக்காங்களோ அது மாதிரி தான் ஜோதிடத்திலும் பலன்களை பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு கிரகங்களோட இணைவுக்கு சில பலன்கள் கிடைக்கும். பலன்களால் என்ன, கிரகங்களோட இணைவு தான், சேர்க்கை தான் யோகங்கள், அதிர்ஷ்டங்கள். இப்போ இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்கிறாங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல. குரு வந்து சந்திரன் ஜாரா வாங்கியிருக்கிறாரு. ரோஹிணி 2ஆம் பாதம், நல்ல அமைப்பு. சரியா, சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டத்தில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும்.
அதுபோக மனைவி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனைவி மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். கணவனா மனைவி, மனைவினா கணவன் அப்படி எடுத்துக்கணும். சரியா? நான் ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கும் தான் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் வயசு கிடையாது. வயதெல்லாம் இந்த பொது பலனுக்குலாம் வயது கிடையாது. இதில் வந்து மாணவர்களுக்கு எதுவும் உண்டா சார் அப்படின்னா உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? ஆரம்ப கல்வி காட்டில் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து நண்பர்களுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் கூட இருக்க நண்பர்கள் நல்லாயிருக்கும். நண்பர்களால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. சொந்த பந்தத்தினுடைய ஆதரவு இருக்கும். குறிப்பாக சொந்த பந்தம்னா தகப்பன் வழி சொந்த பந்தம் நல்லபடியாக இருக்கும். இப்படி தான் சில பலன்கள் போகும். தகப்பன் அது போக நண்பர்களே பெரிய லெவலில் இருப்பாங்க. ஒரு கொஞ்சம் மதிப்புத்தக்க இடத்துல இருப்பாங்க. கொஞ்சம் விஐபியாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு நல்லபடியாக கிடைக்கும். இப்படி தான் பலன்கள் வந்து போகும் வழியே. எல்லா நேரமும் எல்லாருக்குமே பலன்கள் சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் குருதிசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக குருதிசை சந்திரபுத்தி நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கன்னிராசியில் இப்போ குருதிசை நடக்கும். சரியா? ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு குருதிசை நடக்கும். 50 உத்தரத்தில் பிறந்தாலும் சரி, அஸ்தத்தில் பிறந்தாலும் சரி, சித்திரையில் பிறந்தாலும் சரி, குருதிசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பர்டிகுலராக குருதிசை சந்திரபுத்தி நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படித்தான் பலன்கள் போகும். சரியா நேர்களே? உங்கள் ஜாதகத்தை பார்க்காம நான் ஓப்பன் ஒரு பொது வெளியில் நின்றுட்டு முடிஞ்ச அளவு நான் க்ளோஸாக பார்ப்பேன். எப்படி எப்படி இருக்குன்னு பஞ்சாங்கத்தை பார்த்து அப்சர்வேஷன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ பலன்களை போடுறேன். குருசை சந்திரபுத்தி நடக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற 20 நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். திருமண அமைப்பு கை கொடுக்கும். லாபம் நல்லாயிருக்கும். இளையதாரம் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இளையதாரம் சில பேருக்கு இருக்கும். இளையதாரம் மனைவியால் நல்லபடியாக இருக்கும். மனைவி நல்லா கண்ணுக்கு அழகாக நல்லாயிருக்கும். கணவன் கூட இணக்கமாக போகும். சந்தோஷப்படுவீங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். மனைவிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. மனைவி பேரில் வீடு கூட எழுதி வைக்கலாம். இல்லை மனைவி வழியில் எதனாச்சும் ஒரு இடமான கூட கிடைக்கலாம். சில இப்படி அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்கும். சரியா? எல்லாம் ஒரு காம்பினேஷன் தான். நம்ம பலன்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா ஜோதிடத்திலும் சரி, தனிப்பட்ட ஜாதகத்திலும் சரி, கோச்சார பலன்களும் சரி, எல்லாம் காம்பினேஷன் தான். கிரக சேர்க்கைகள், கிரக பார்வைகள், அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். நல்ல விதமாக இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து சந்திர சாரத்தில் இருக்கிறனால எதையும் ஈஸியாக பார்த்துக்கிருவீங்க, எதையும் கற்றுக்கிருவீங்க. அந்த ஆவல் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். சகோதர வழியில் நல்லா ஏற்றம் இருக்கும். உடன் பிறந்த சகோதர வழியில், குறிப்பாக மூத்த சகோதர வழியில் நல்லா இருக்கும். தாயாரோட அன்பை சொல்லிட்டேன். அது போக வந்து எழுத்துத்துறையில் இருக்கிற நல்லாயிருக்கும். எழுத்துத்துறை எவ்வளவோ இருக்குது இன்றைக்கி. எழுத்துத்துறை அதை டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, கதவசனம் எழுதுகிறவங்க, எழுதி பிழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தோம்னா வந்து உங்கள் குலம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் குடும்ப பெருமை நல்லாயிருக்கும். மதிநுட்பமாக இருப்பீங்க. வெகுஜன தொடர்பு நல்லாயிருக்கும். அதுபோல் குரு பீடத்தில் இருக்கிறவங்க, சன்னிதானத்தில் இருக்கிறவங்க, அறநிலையத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வக்கீல் வேலை, நீதிபதி வேலை, கோர்ட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். நீதி அப்படிங்கிறாங்கல்ல, நீதி, நியாயம், நேர்மை, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க. கட்ட பஞ்சாயத்துங்கிறது வந்து வேறு, பைசல் பண்ணுறது. அதுலேயும் நியாயம் பண்ணுவாங்கள்ல.
ஊர்னா நாட்டாமல் இருப்பார், பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருப்பார். ஒரு பிரச்சனை விட போனோம்னா அவர் நியாயத்தை சொல்லி பேசி தீர்த்து விடுவார். இப்படி பேசி தீர்த்து விடுறவங்களும் நல்லாயிருக்கும். வழக்காடு மன்றம் எடுத்துட்டால் நீதிபதி பொசிஷனில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அவங்களும் நல்லா நிறைவாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, பிரச்சனை இல்லாமல் நிறைவாக, மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் நல்லபடியாக இருப்பாங்க. அது மாதிரி காரியங்கள் நடக்கிறதுக்கு இது மாதிரி நேரங்கள் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குங்க. கன்னிராசிக்கு நல்லா இருக்குது. 9ஆம் இடம் வலுக்குது, பாக்கியஸ்தானம் வலுக்குது, மகாலட்சுமி யோகம் கிடைக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடம் வராரு. ராஜயோகாதிபதி சுக்கிரனும் 11ஆம் இடத்துக்கு வர்றது மிகச்சிறப்பு. செவ்வாயும் 9ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. 8ஆம் இடத்துல இருந்து கொஞ்சம் சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த, அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்த செவ்வாய் வந்து 7ஆம் தேதியோடு அங்கிட்டு போயிடுவார். சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் இந்த இடப்பட்ட காலத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு வார காலத்துக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பார்வை வேறு இருக்குது. 29ஆம் தேதி வரைக்கும் அவர் பார்வை இருக்குது. அதுக்கு பிறகு அவர் வந்து வக்கர நிலையாகி பின்னோக்கி போயிடுவார். பின்னோக்கி போயிட்டாருன்னா அவர் பார்வையோட வீரியம் குறைஞ்சிரும். சரியா? நம்ம ஒருத்தரை எதிர்த்து நின்று போய் பார்க்குறதுக்கும் பின்னாடியே ரிவர்ஸில் போய் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். பின்னாடியே ரிவர்ஸ் போனோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பார்வையுடைய கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி போயிடும். அந்த பார்வையுடைய அந்த இது கிளாரிட்டி குறையும் பின்னோக்கி போக போக. அது மாதிரி செவ்வாயை பார்க்குற சனி பகவானுடைய தாக்கம் குறையும். 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் வந்து ஓரளவு இயல்பாக இருப்பார். சரியா? இருந்தாலும் 8ல் செவ்வாய் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகிறது, பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்தை பார்க்குறாருல, பேச்சில் கொஞ்சம் இது இருக்கும், ஒரு அதட்டல் இருக்கும், உருட்டல் இருக்கும், மிரட்டல் இருக்கும். அதெல்லாம் குறைச்சிக்கணும். கன்னிராசினியர்கள் குறைச்சிட்டிங்கன்னா நல்லது. என்னதான் பலன்கள் இருந்தாலுமே, சாதகங்கள் நிறையா இருந்தாலுமே பாதகங்களும் நிறையா இருக்குது. பாதகத்தை செய்கிறவர் யார்? செவ்வாய் தான். உங்களுக்கு செவ்வாய் தான் கன்னிராசிக்கு வந்து எழுதி வைக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட எதிரி. அவர் வந்து இப்போ 8ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 8, 9, 10, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ சகோதர வழியிலையும் சில பிணக்குகள் வரும், இருந்தாலும் நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். சரியா? இந்த குருச்சந்திர யோகம் வருதுனால இப்போ நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதரனுக்கு உங்களுக்கும் நல்ல நிலைமையில இருக்கும். பிரச்சனை வந்தாலும் அனுசரித்து போயிடுவீங்க. ஆனால் இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. குரு பார்க்க கொடி நன்மை. முட்டல் முதல்ல வரும், அடிச்சுக்க மாட்டீங்க, அப்படி இப்படி சொல்லிட்டு போயிடுவீங்க. அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி பேசுவீங்க, நீங்கள் இல்லாத நேரத்தில் அவர் உங்களை பற்றி பேசுவார். வீட்டுக்குள்ளே அண்ணன் தம்பிக்குள்ளே பேசிட்டு அப்படி வடக்கு தெற்கையும் பார்த்துட்டு போயிடுவீங்க. இப்படி தான் ஒரு அமைப்பு இருக்கும். சரியா? ஏன்னா கிரக நிலைகள் ஒன்று கெடுத்துச்சுன்னா ஒன்று கை கொடுக்குது. அப்படி தான் கன்னிராசிக்கு இருக்குது. கூட்டி கழித்து பார்த்தா நல்லா இருக்குது. கன்னிராசிக்கு வந்து நல்ல ஆவரேஜுக்கு எவ்வளோ ஆவரேஜாக தான் இருக்குது. 100க்கு 70%க்கு மேலே நல்லா தான் இருக்குது இப்போதைக்கு கிரக நிலைகள். இன்றைக்கி ஜூன் 27 ஆகிப்போச்சு. ஜூலை மாதம் மிக சிறப்பாக இருக்கும். நானும் அப்பப்போ வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். வாரத்துக்கு 2 வீடியோ இல்லைன்னா 3 வீடியோ போடுறேன். இப்போ வந்து இந்த குரு சந்திரன், குரு பகவான் சந்திர சாரம் சுபவர்க்கு எடுத்தது நல்ல விதமாக பார்க்கப்பட்டது. கன்னி ராசிக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. ஏன்னா 2 கிரகமே ராசிக்கு வேண்டிய கிரகம், சுப ஆதிபத்தியத்துக்குள்ள கிரகம். 4ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், 9ஆம் இடத்துல சந்திக்கிறாங்க. நல்ல அமைப்பு தான். ஸோ 4மே நல்ல அமைப்பு.
நல்ல ஒரு அமைப்பு. சரியா? நாற்புறமும் நல்ல புறமாக இருக்குது, நல்வழி காட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நாலு புறமும் நல்ல புறமாக இருக்குது, நான்கு வழியும் நல்ல வழியாக இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதில் ஒருத்தர் கேட்பார், இவன் சும்மா சொல்லிட்டு இருக்கிறேன், நான் கன்னிராசியில் பிறந்து நாய்ப்பட்ட பாடுபடுறேன், பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஒருத்தர் அப்படிலாம் போடுறாங்க, எல்லாம் அப்படி இல்லை இப்படி இல்லை, நான் ரொம்ப சங்கடத்தில் இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு லக்கண ரீதியாக தசாபுத்தி நல்லா இருக்காது. அதுக்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாது, நானும் ஒன்றும் செய்ய முடியாது, இந்த வேறு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கோச்சார பலன்கள் சொல்கிற யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதை மாற்ற முடியாது, அது கர்மா, அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த பலன்களும் உண்மை தான். இது எதுவுமே நான் வந்து கிரியேட் பண்ணியோ கற்பனை பண்ணியோ பேசலை. பஞ்சாங்கத்தை எடுத்து தேதி வரியாக புள்ளி விவரத்தோடு தான் பேசுகிறேன். தமிழ் தேதியும் சொல்கிறேன், கிழமைகளும் சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேன். இதுவும் இருக்குது. இதை வச்சு தான் உங்கள் ஜனன ஜாதகமும் கணிச்சிருக்காங்க. நீங்கள் 1972 பிறந்திருந்தாலும் சரி, அன்றைக்கி தேதிக்குள்ள கோச்சார நிலையை வச்சு தான் கணிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். தசாநாதன் கெட்டு போயிருப்பார், இல்லைன்னா புத்திநாதன் கெட்டு போயிருப்பார். அந்தரம் இப்போ நல்லா இருக்காது. அந்தரம் வந்து இப்படி ஒரு 4 மாதம் 5 மாதம் நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து இப்போ கன்னி ராசி மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, சனி திசை ராகு புத்தி நடக்கு. ராகு புத்தியில் வந்து ராகு அந்தரமே நடக்குன்னா நல்லா இருக்காது. ஏன்னா ராகு வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, மேசத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, முடிஞ்சு போச்சு. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிற பலன் எதுவுமே ரீச் ஆகாது, எதுவுமே சேராது. அவர் வேறு மாதிரி இருப்பார், அவரை சுற்றி வேற ஒரு உலகத்தில் இருப்பார். அவருக்கு இப்போ நான் சொன்னது எதுவுமே நடக்காது. ஓப்பனாக சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நடக்கவே நடக்காது. ஏன்னா அங்கே அவர் கையில் தட்டே இல்லையே, தட்டு இருந்தால் தானே போட முடியும், வாங்க முடியும். அவருக்கு அங்கே வெறுங்கையோடு நிற்பார். சரியா? அதனால் உங்களுக்கு வந்து லக்கண ரீதியாக தசாபுத்தி நல்லா இருக்கணும். தசாநாதன் வளர்த்து புத்திநாதன் வளர்த்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா அந்த கோச்சார பலன்கள் கை கொடுக்கும். கோச்சார பலன்கள் நல்லா ரொம்ப நல்லா இருக்கும்போது வந்து நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். கையில் தட்டு தான் இல்லை, ஆனால் கை ரெண்டும் நல்லா இருக்கும். சரியா? அப்படி எடுத்துக்கணும். கடவுள் வந்து அப்படி தான் கொடுப்பார். சரிப்பா, அவனுக்கு வாங்குறதுக்கு கையில் தட்டு இல்லை, ஆனால் ரெண்டு கையை நல்ல கையாக கொடுத்துருப்பாரு. கையில் வாங்கி கூட சாப்பிட்டுக்குருவார். அவருக்கு கொடுக்கறதுக்கு பாத்திரம் இல்லை இருந்தாலும் கையில் வாங்கி நல்லா போய் கொடுப்பார். கை இல்லாத மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப அதை காட்டி கஷ்டப்படுவாங்க. அப்படி தான் நினச்சிக்கணும். உன்னை நினைத்து உன்னை பெருமைப்பட்டுக்கணும். சரியா நேர்களே? இப்படி தான் பலன்கள் இருக்கும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு, எப்படினாலும் காப்பாற்றிடுவார். ராசியை பார்க்குறதுனால எப்படினாலும் உங்களை காப்பாற்றிடுவார். ஏதோ உங்களை பொழுத போய்க்கிடுவார். ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த குரு பார்வை வந்து கோச்சாரத்தில் ஒரு மேன்மையை கொடுக்கும். ஆனால் அவரும் கெட்டு போகாமல் இருக்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போகாமல் இருந்தாருன்னா ஓரளவு காப்பாற்றுவார். ஏதோ 3 நேரத்துக்கு கைக்கு வாய்க்கு உள்ளதை கொடுத்துருவார். அவர் கெட்டு போயிருந்தாருன்னா அதுலேயும் கஷ்டம் இருக்கும். அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் உண்மை. நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கேன் நான். எனக்கு வர ஜாதகத்தில் நிறைய பார்த்துருக்கேன். கோச்சாரத்துலேயும் நல்லா இருக்காது, ஜனன ஜாதகம் நல்லா இருக்காது, ஜாதக அமைப்பில் கிரகம் நல்லா இருக்காது, தசாபுத்தி நல்லா இருக்காது. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
ஜோசியம் பார்க்கறது கூட வழி இல்லாமல் இருப்பாங்க. சரியா? அந்த அமைப்பெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே நேர்களே, இது இப்படி இருக்கிறதுனால நம்ம பலன் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா பலன் சொல்கிறது வந்து ஒரு இது, ஒரு நியதி, இதை சொல்கிறோம். அப்பப்போ நடக்கிறத வந்து நம்ம வந்து கணிச்சு கன்னிராசி நேயர்களுக்கு தெரிவிக்கப்படுறது ஒரு ஜோதிடரோட கடமை. அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது அவருடைய கடமை. சரி நேயர்களே, இப்போதைக்கு நல்லா இருக்குது, கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. வழிபாடு முருகப்பெருமானை கும்பிடுங்க, அதை மறந்துடாதீங்க. ஜூலை 7 வரைக்கும் முருகப்பெருமானை தான் கும்பிடணும். முருக வழிபாடு உண்டு. இது கோச்சார ரீதியாக கந்தச கவசத்தை படிங்க செவ்வாய்க்கிழமை தோறும், நல்லபடியாக இருக்கும். மற்ற கிரக நிலையெல்லாம் நல்லா இருக்குது. சனி பகவான் வக்கர பயிற்சி நல்லா தான் இருக்குது. அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதுவும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்கள்லாம் கன்னிராசி சுற்றி நல்லா தான் போயிட்டுருக்குது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.